திரு தமிழ்மணி, எப்படி பார்க்குறீங்க இந்த பெருமழை பாதிப்புகளை, உங்கள் பார்வை?
சார் நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன் சார். அது ஒன்று, இயற்கையே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியுது, ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ண முடியுது.
ம்
அதில் எனக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. ப்ராப்ளம் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கூட அப்படித்தான் இருக்கும். பார்ட் ஒன், அதில் எனக்கு சிக்கல் இல்லை, இவ்வளவு தான் செய்ய முடியும். ஆனால் நாம் பார்ட்டு டூ, இது இப்போ ஊத்தங்கரையில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் அப்படி ஒன்று யார் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம்.
ஆமாம், முந்நூறு வருஷத்துக்கு இல்லாத மழைன்னு சொல்கிறாங்க. ம்
அது கூட யார் கணக்கு கரெக்டாக வச்சுக்காருன்னு எனக்கு தெரியாது சார். அவுத்து விட்றது தான்.
ஆமாம்
இந்த எண்பது வருஷம் நூற்றி பதினெட்டுலாம் சொல்கிறான் பாருங்கள், மன்னிச்சுக்கோங்க, அவெல்லாம் அயோக்கியங்கிறனுடைய அபிப்பிராயம்
ஆமாம்,
ஏன் அவ்வளோ இதாக சொல்கிறீங்க?
சார். பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் எப்போ சார் ஹிஸ்ட்ரியை பற்றி நீங்கள் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க?
கரெக்ட்.
ம்
மன்னிச்சுக்கோங்க சார்.
இல்லை இல்லை
இதான் இல்லை இல்லை சும்மா அவுத்து விட்டு போடல. எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பிரச்சனையை செத்துக்கிட்டு இருக்காங்க, நாம் பேசுகிறோம்.
ம்
அதனால்
இல்லை, மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சு நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு.
சார் அவ இன்றைக்கே வேலை செய்யலைன்னு இப்போ தான் விளக்கமாக சொன்னீங்க.
சரி, ஓகே.
அதனால்
ம்
சார் முப்பது சென்டிமீட்டர் வரக்குள்ள ஐம்பத்தோரு வரலாம்னு தெரியணும் உங்களுக்கு.
ம்
முப்பது தாண்டிச்சு, முப்பதே பெருசு ஊத்தங்கரையில்.
ம்
ஆக என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத ஒரு அரசாங்க அமைப்பு பிளான் பண்ணணும்
ம் இல்லை, முப்பது சென்டிமீட்டர் பெய்யும் போதே ஐம்பது வரும்னு கணிச்சிடலான்னு சொல்கிறீங்களா?
சார். முப்பது தாண்டிட்டாலே ஆபத்துங்கிற அர்த்தத்தில் தான் நான் மீன் பண்ணுறேன்.
சரி, தொடர்ந்து பதினாலு மணி நேரம் பேஞ்சு ஒரே நீட்சியாக ஐம்பது சென்டிமீட்டர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அதாங்க நானும் சொல்கிறேன்.
ம்
அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டில் உள்ள முப்பது பஸ்ஸு அடிச்சுக்கிட்டு போய் எல்லாருக்கும் பார்த்தது தான் அது.
பார்த்தோம். ஆமாம் ஆமாம்.
ஒரு பள்ளத்தில் விழுகிற அளவுக்கு வந்திருக்குது.
ம் ம்
நான் அதனால தான் அதை சொல்கிறேன்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இல்லை, அதாவது ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நான் ஒத்துக்கிட்டேன்.
ம்
எங்கே கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை பற்றி இப்போ நான் பார்ட் டூவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
அது இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் தயவு செஞ்சு நான் எல்லாம் தமிழ்நாட்டு அரசாங்கம் அவ்வளவுதான்.
ம்
இது எல்லா கவர்மெண்ட்லேயும் நடந்திருக்குது.
ம்
இது ஒன்றும் இப்போ வயநாடு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு தான். அதனால் அந்த கட்சிகளை வச்சு நான் பார்க்க விரும்பலை.
ம்
எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்கும்.
ம்
ஆனால் என்ன இப்போ நம்ம சிஎம்ஏ சொன்னார், என்ன பெரிய மழையாக சின்ன மழையாக எதிர்பார்க்குறீங்க? எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் சமாளிக்கிறாங்க, தயாராக்கிறோம். அது ஒரு நம்பிக்கை, அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஆனால் நடந்துச்சான்னா இல்லை. இன்னொன்று இதுகிட்ட பார்த்தேன் சார், நான் நம்ம கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு நானூறு பேர் நிற்கிறாங்க. ஒரு பெண்ணு சொல்லிட்டு அழுவுது, எங்களுக்கு வெள்ளம் வருதுன்னு யாருமே சொல்லலை, நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
திருப்பி திருப்பி காமிச்சாங்க. அது அந்த முந்நூறு பேர் அதை சொல்கிறாங்க, புரிஞ்சுக்குங்க.
ம்.
இந்த அம்மா சொல்லி இந்த போட்டிருக்க துணியை தவிர எதுவுமே என்கிட்ட கிடையாது, எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, வீட்டில் தண்ணி புகுந்து அப்படின்னுட்டு. அதை ப்ரிவென்ட் பண்ண அதிகாரிகள் முடியணுமா இல்லையா? I am not blaming the political government. There is a bureaucratic government, they are paid for it. குறைஞ்சது எப்பா அதான் அந்த பொண்ணு சொல்லுது, எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போனோம், நாங்கள் எங்கேயாவது போய் படுத்து, வீட்டில் ஒன்றுமே கிடையாது, போட்டிருக்கிற இந்த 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 ட்ரெஸ்ஸை தவிர ஒன்றும்.
ம்.
It is so for all the three hundred families.
ம்.
அதை யார் தப்பு? இன்னொன்று
முன்னெச்சரிக்கை சொல்லலைன்னு சொல்றீங்க.
தடுக்கலைன்னு நான் ஒன்று வச்சிருக்கிறேன் தான், நீங்கள் எப்படி வேணால் சொல்லுங்கள், வார்த்தையில் என்ன இருக்குது.
ம். ம்.
அதை பார்ட் ஒன்றில் ஃபெயிலியர் இருக்கும், நான் அதை அக்செப்ட் பண்ணி நவுந்து வந்துட்டேன், ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது சார், எனக்கு ஏற்றுக்க முடியுது.
ம்.
பார்ட் டூ இது நடந்துக்கிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்கும்?
ம். ம்.
இன்னும் ஒரு அதிகாரிகளால், நான் ஒரு எல்லாத்துக்கும் பாலிட்டிஷியன் தான் காரணம்னு நான் நல்லது கெட்டது ரெண்டுக்கும் நான் சொல்லலை.
ம். ம்.
பட் அங்கே சம்பளம் வாங்குகிற அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என்ன செய்திருக்கணும்? இப்போ கா ஒரு மைக்கை வச்சு காலி பண்ணிட்டு போங்கடா, இந்த லாரியில் ஏறினா கொண்டு உட்கார இடத்துல உங்களை உட்கார வைக்கிற ஒரு இடத்துல முடிஞ்சதை வாரி சார். அதுக்குத்தான் அரசாங்கத்தினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய ரோல். நான் பழைய காலமாக அப்படி கை காமிச்சு உடனே மழை நிற்கிறதுக்கு கிருஷ்ணரும் ராமரும் இல்லை இப்போ, அதை நான் ஒத்துக்கிறேன், அங்கே கரெக்ட், அது நான் மறுக்கவே இல்லை.
ம். ம்.
Part two it is a failure, complete failure of governance.
ம்.
இது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு இருந்திருக்கு, dmk கவர்மெண்ட்டு இருக்குது. கவர்மெண்ட்டில் நான் இன்னார் அவர் இல்லைன்னா சொல்ல விரும்பவே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சு.
ம்.
முத இன்னொன்று சார், எப்போ நீங்கள் அந்தந்த ஊரில் உள்ள அதிகாரிகள் இல்லை கலெக்டர் போகட்டும், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அன்றைக்கி என்ன ஆச்சு? Very serious moments. நாற்பது நிமிஷம் ஃப்ளைட்டு கீழே இறங்க முடியல, எல்லா பத்திரிகைகளும் இருக்குது.
ம். ம். ஆமாம்.
இல்லை எனக்காக தெரியும், நல்லது ஆகலாம் கெட்டது ஆகலாம். அந்த நாற்பது நிமிட நேரம் அந்த கலெக்டரு, அந்த கட்சிக்காரன், அந்த ஊரில் உள்ளவன், சேலத்தில் உள்ளவன், அவனுடைய ஹார்ட் பீட் எங்கே சார் அடிச்சிருக்கோம்? அது நீங்கள் தெரிஞ்சு தான் போகிறீங்க. கிளைமேட் இப்படி இருக்குது, அவர் போகாமல் இல்லை இப்போ முதலமைச்சர் போகிறாரு, என்ன சார் ஆகுது? அங்கேருந்து நாலு டிஸ்ட்ரிக்டை தாண்டி போகிறார்.
அவர் போனால் ஒரு ஊக்கம் கிடைக்காதா? முதலமைச்சரே வர்றாரு, உந்துதல் வராதா, நம்ம நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு?
மன்னிச்சு நான் அங்கே தான் நான் வந்துட்டேன், நீ கேளு கேளு கேளு.
நீங்க சொன்ன அதே அதிகாரிகள் முடுக்கி விடப்பட மாட்டார்களா?
இல்லை சார், இங்கே உட்காந்து இந்த இடத்துல உட்காந்து ஒரு முதலமைச்சர், எந்த முதலமைச்சரோ அப்பா அந்த இடத்த ஒரு இது எடுத்து வீடியோ எடுத்து என்கிட்ட காமி. யார் கலெக்டர் எங்கே பார்க்காரு? இங்கே என்ன ஆகுதுன்னா சார், எல்லா கலெக்டரும் வர வரவேற்க போலீஸ்காரர்கள், revenue department, panchayat union chairman, இந்த முதலமைச்சர் எடப்பாடி போனாலும் நீங்கள் யார் போனாலும்
சார், முதலமைச்சர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அவர் போக வேணாமா?
சார் மன்னிச்சுங்க, சூப்பர்வைசரி நான் தான். நீங்கள் என்ன மண் வெட்ட போகிறீங்களா ஆற்றுல போய்?
ஏன்?
ஆமாம், அப்படி தான் நீங்கள் அப்படிதான் சொல்கிறீங்க. இப்போ சூப்பர்வைசரி நான் அக்செப்ட் பண்ணுறேன், தப்பே கிடையாது.
ம் ம்
உட்கார்ந்த இடத்துல வேலை வாங்க முடியலன்னு சொன்னால் அவன் தான் யாராக இருந்தாலும்.
சரி, இப்போ அவர் போகிறதுனால என்ன சிக்கல் உங்களுக்கு?
நான் தான் சொல்கிறேங்க, நாலு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அங்கே நிற்கிறான் ஒரு வழியில், பதினெட்டாயிரம் போலீஸ்க்கு இங்கே நிற்கிது.
ம் வர வர எஸ் ம் ம்
மீட்பு வேலைகளை யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்
முதலமைச்சர், அமைச்சர், ஒரு எம்எல்ஏ என்ன நிற்பார், இங்கே நிற்பார், சிஎம் வர்றாங்க, டெப்டி சிஎம் வர்றாங்க, மினிஸ்டர் வர்றாங்க, நாம் நல்ல பேர் வாங்கணும். தப் அரசியல்வாதி நான் தவறு.
ம்
Panchayat union chairman, municipal chairman, corporation commissioner, corp corporation mayor எல்லாரும் கியூ கட்டி நிற்பான், இவர் போகட்டும் போகட்டும்னுட்டு. அதுதான் தவறு. உட்கார் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் உட்கார்ந்த இடத்துல ஊத்தங்கரையாக இருந்தாலும் சரி, தென்காசியாக இருந்தாலும் சரி, பா அந்த இடத்துல ஒரு ரவுண்டு போங்கப்பா, இங்கே எடுத்து இந்த இந்த ஸ்க்ரீன் இங்கே ஸ்க்ரீன் வைங்க சார்.
ம் ம்
சிஎம் எங்கே உட்கார முடியுமோ சென்னையிலையும் அது முடியும், வெளியூர்லேயும் அது முடியும்.
இல்லை, சென்னையிலையும் பண்ணார், எழிலகத்தில் அதை பார்வையிட்டார், பார்த்தோம் நம்ம.
ஆமாம், அவர் ரூமே வச்சுருக்கார், கரெக்ட், தப்பு இல்லை.
ஓகே. ம் ம்
இது இந்த ஸ்டேட்டுக்கும் முடியும். அந்த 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 லேடிக்கிட்ட ஃபோனை கொடுப்பா, அம்மா என்னம்மா நடக்குது, எத்தனை மணிக்கும்மா அதிகாரிகள் வந்தாங்க அவன்கிட்ட, என்ன என்னம்மா செய்யணும் உங்களுக்கு, உன் பக்கத்து தண்ணி நிற்கிதாம்மா கேட்கலாம்.
சரி, தொழில்நுட்பத்தை அதிகம் பயன்படுத்தணும் களத்துக்கு போகிறத விடன்னு சொல்ல வரேன்.
நீங்கள் போகாதீங்க தயவுசெய்து, அவங்கள அவங்கள விடுங்க, வேலை செய்யட்டும், கெடுத்துறாதீங்க எல்லாருக்கும்.
ம் சரி. ம் சரி, திரு தமிழ்மணி, உங்களுடைய பார்வை, தீர்வை நோக்கி செல்ல என்ன தேவை?
சார் நான் திரும்பியும் சொல்கிறது, அதை நம்மளால் அசஸ் பண்ணவோ ப்ரிவென்ட் பண்ணவோ முடியாது நேச்சரை.
ம்
அதை நான் கன்சீட் பண்ணிடுறேன்.
ம்
அதுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான காரணங்கள், டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது என்னைக்கு வேணால் வரலாம், எப்படி இப்போ வந்ததெல்லாம் நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம். இது கரெக்டாக வர வேண்டிய டயத்தில் தான் வந்திருக்குது. இது டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட் பீரியட் இல்லை. அதனுடைய கோர்ஸ் அன்எக்ஸ்பெக்டட் யாருமே டிசைட் பண்ண முடியாது. கடலில் போகுமா நிலத்தில், கரெக்ட். ஆனால் இது வந்தால் யார் யார் அஃபெக்ட் ஆவாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு ஒரு மூணு மாதம்தான் இதில் பாதிக்கப்படுறோம், ஒம்பது மாதம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும். இது இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை.
ம்
அந்த ஒம்பது மாதத்தில் கடந்த பத்தாண்டு காலத்தில் தண்ணி வந்து அஞ்சு சென்டிமீட்ரு எங்கே தண்ணி நின்றுச்சு, பதினஞ்சு சென்டிமீட்ரு தங்கி தண்ணி எங்கே எத்தனை நாள் நின்றுச்சு, எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, எந்த பகுதி, Saurashtra Nagar eighth street பாதிக்கப்பட்டுச்சா sixth street, இதை நம்மளால் ரெடி பண்ண முடியும். அதை தயார் பண்ணி கரெக்டாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணோம்னா மக்களை ரிஹாபிலிட்டேட் பண்ணணும்.
ம்
அதை தடுன்னு நான் சொல்லலை, தடுக்க முடிய நிலமை வரலாம், அன்னைக்கு பார்த்துக்குவோம்.
ஓகே. ம்
இன்னைக்கு மக்களுக்கு அவனுடைய சொத்துக்களுக்கு உடைமைகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சிஸ்டம் கடந்த பத்தாண்டு காலம் எந்த பகுதி பாதிக்கப்பட்டது, எங்கெங்கே என்ன ஆச்சு, தண்ணி எத்தனை நாள் நின்றுச்சுங்கிறத ஸ்டடி பண்ணி ஒரு கம்ப்ளீட் ரெடி பண்ணி வச்சோம்னால் மழை வந்தோடனே நம்மளால் சொல்ல முடியும்ப்பா, எட்டாவது ஸ்ட்ரீட்டில் தண்ணி நிற்கும்ப்பா, அவனை பூரா ஏழாவது ஸ்ட்ரீட்டு கொண்டு போயிடும். கவர்மெண்டால் முடியும்.
ம்
மூணு நாள் ஆகும்ப்பா, இருக்கட்டும், நாங்கள் பம்ப் பண்ணுறோம்.
ம்.
இதை செய்ததுனாலே ஒரு இவ்வளவுதான் மனித முயற்சி, அது போதும்.